Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கௌரவ மனம். குடும்பம்னு இருந்தாலே பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த பிரச்சனையை இந்த மாமனார் ரொம்ப அழகாக பேசி தன்னோட பசங்க மூலியமாக இந்த குடும்பத்து பிரச்சனையை சரி பண்ணுறாரு. கேட்போமா? கௌரவ மனம். சரோ, அப்பா காப்பி கேட்டுட்டு இருக்காரு பாரு, கொஞ்சம் போட்டு கொடுத்துட்டு வாமா. படுக்கையில் சுருண்டு படுத்து கொண்டிருந்த விக்னேஷ் தன் மனைவி சரோஜாவுக்கு குரல் கொடுத்தான். ஏங்க, உங்க அப்பாவுக்கு உங்க அம்மா காப்பி போட்டு கொடுக்க கூடாதா? இல்ல உங்க தங்கச்சி தான் காப்பி போட்டு கொடுக்க கூடாதா? எல்லாத்துக்கும் நான் ஒருத்தி மட்டும்தான் இங்க இருக்கேனா? நான் ஒன்றும் மிஷின் இல்லைங்க, நானும் மனுஷிதான், எரிச்சலுடன் ஈரத்தலையை துவட்டி கொண்டு சொன்னாள் சரோஜா. சரோ, கோச்சுக்காதம்மா, அம்மா போடுற காப்பி தங்கச்சி வசந்தி போடுற காப்பி எதுவும் அப்பாவுக்கு சரியில்லையாம். நீ போட்டு கொடுக்கிற காப்பி தான் அப்பாவுக்கு திருப்தியா குடிச்ச மாதிரி இருக்கா என்று சொல்லிவிட்டு போர்வையை இழுத்து போர்த்தி கொண்டான் விக்னேஷ். இது பாருங்க, நான் இந்த வீட்டுக்கு வந்த மருமகளா தெரியல, ஒரு வேலைக்காரியா தான் என்ன நடத்துறீங்க என்று புலம்பிக் கொண்டு சரோஜா சமையல் அறைக்குள் நுழைந்த சற்று நேரத்திற்கெல்லாம் காப்பியை போட்டு கொண்டு போய் கணவனை எழுப்பினாள் சரோஜா. சரோ, அடுப்படியில இருந்து இங்க வர்றதுக்கு அப்படியே அப்பா கிட்ட கொடுத்துருக்கலாம்ல, ப்ளீஸ் நீயே போய் அப்பாவுக்கு கொடுத்துட்டு வாயேன், அப்பா ரொம்ப சந்தோஷப்படுவாரு, நானும் கொஞ்ச நேரம் தூங்குவேன் என்று விக்னேஷ் சொல்ல, ச்ச, எல்லாம் என் தலையெழுத்து, நான் என்ன ஒண்ணுமே இல்லாத குடும்பத்துல இருந்தா வந்த, எல்லா வசதியோடவும் ராணி மாதிரி இருந்தவ, இங்கு வந்துதான் வேலைக்காரியா போயிட்டேன். எங்க அப்பாவை சொல்லணும், நல்ல குடும்பம்னு கட்டுனாரே ஒழிய அவங்க வேலைக்காரிய தேடுறாங்கன்னு புரிஞ்சுக்கல. இதை பாருங்க, நான் இப்படியே இருந்துருவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு ஒரு வழியை பண்றேன், அது வரைக்கும் நல்லா இழுத்து போர்த்திக்கிட்டு தூங்குங்க, விடியறப்ப எப்படி விடியுதுன்னு பாருங்க, கோபத்துடன் சொல்லிக்கொண்டே கதவை திறந்து கொண்டு காப்பியுடன் வராண்டாவுக்கு நடந்தாள் சரோஜா. 70 வயதான நம்பிராஜன் காலை தினசரியை புரட்டி கொண்டு வராண்டா சோபாவில் உட்கார்ந்திருந்தார். சரோஜா வேக வேகமாக வந்து அருகில் இருந்த மேஜை மீது காப்பி டம்ளரை டபக்கென்ற அவசரத்துடன் வைத்தாள். காப்பி அலம்பி கொஞ்சம் சிதறியும் விட்டது. மருமகள் கோபமாக காப்பியை கொண்டு வந்ததை கண்டு கொண்டு விட்டார் நம்பிராஜன். அமைதியாக அவர் பேப்பரை புரட்டி கொண்டிருந்தார். சரோஜா வந்த வேகத்துடன் திரும்பிவிட்டாள். காப்பியை குடிக்க நம்பிராஜனுக்கு மனம் வரவில்லை. அவர் தினசரியை மடித்து வைத்துவிட்டு ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கிறார். சிந்தனையில் இளைய மகன் சரவணனின் நினைவுகள் அலையடித்தன. காப்பியின் மேல் ஆடை படர ஆரம்பித்தது. நம்பிராஜனின் பெரிய மகன் விக்னேஷ் படித்து பட்டம் பெற்று ஐடி கம்பெனியில் பணியாற்றி கை நிறைய சம்பாதிக்கிறான். இளைய மகன் சரவணன் படிக்கவில்லை. அவனுக்கு கைத்தொழில் மீது நம்பிக்கை இருந்தது. சின்ன வயதினிலேயே எலக்ட்ரீஷியன் வேலையை கற்றுக்கொண்டு இப்போது தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வருகிறான். விக்னேஷிற்கு ஒரு வருடத்திற்கு முன்புதான் திருமணம் நடந்தது.
பெரிய வசதி வீட்டு பெண்ணான சரோஜா மனைவியாக அமைந்து விட்டாள். சரோஜாவின் அப்பா ராமலிங்கம் அண்ணா நகரில் பெரிய ஜவுளி கடை வைத்திருக்கிறார். 5 டிராவல்ஸ் பஸ்களும் லாரிகளும் ஓடுகிறது. நம்பிராஜன் குடும்பத்தை விட பல மடங்கு வசதி நிறைந்தவர் ராமலிங்கம். விக்னேஷ் நன்றாக படித்திருந்தான். ஐடி கம்பெனியில் பணிபுரிகிறான். கை நிறைய சம்பாதிக்கிறான் என்பதாலே தன் மகளை விக்னேஷுக்கு மணம் முடித்து வைத்தார் ராமலிங்கம். கல்யாணமான சில மாதங்கள் வரை சரோஜா நல்ல மருமகளாக தான் மாமனார் மாமியாருக்கு மதிப்பு கொடுத்து இருந்து வந்தாள். போக போக அவளின் மனநிலை மாறிவிட்டது. ஏனெனில் புகுந்த வீடு தன்னுடைய கணவன் வருமானத்தை தான் நம்பி இருக்கிறது என்பதும் இனி காலம் முழுக்க குடும்பத்தை கட்டி காக்கும் பொறுப்பும் அவர் தலையில்தான் விழும் என்று நினைத்து விட்டாள். நம்பிராஜனின் கடைசி மகள் வசந்தி கல்யாண வயதில் இருந்தாள். அவருக்கு கல்யாணம் செய்ய வேண்டுமானால் தன்னுடைய கணவன் தயவில்தான் நடக்கும் என்பதையும் புரிந்து கொண்டு விட்டாள். நம்பிராஜன் ரயில்வேயில் வேலை செய்து ரிட்டையர்மெண்ட் ஆனவர். பென்ஷன் பணம் மாதம் 20,000 ரூபாய் தான் வருகிறது. அதை வைத்துக்கொண்டு குடும்பத்தையும் நடத்தி கொண்டு ஒரு பொண்ணுக்கு திருமணம் செய்துவிட முடியுமா என்ன? அதுவும் இல்லாமல் கட்டிய இந்த புது வீட்டுக்கு கொஞ்சம் கடனும் இருக்கிறது. அதையும் தன்னுடைய கணவன் தான் அடைத்து வருகிறார் என்பதையும் வாழ வந்த ஒரு வருடத்தில் புகுந்த வீட்டின் மொத்த நிலவரங்களையும் புரிந்து கொண்டாள் சரோஜா. தனது கணவனை தனி குடித்தனம் அழைத்து போக அவள் முடிவை எடுத்துக்கொண்டு குடும்பத்தில் இருப்பவர்கள் மீது எரிந்து எரிந்து விழுகிறவர்களாகவும் எந்த ஒரு வேலை செய்தாலும் புலம்பிக் கொண்டே செய்கிறவர்களாகவும் மாறி வந்தாள் சரோஜா. அவளின் மாற்றம் எதற்கான என விக்னேஷ் அறிந்திருந்தாலும் தற்போதைய சூழலில் குடும்பத்தை விட்டு தனியே போவது அவ்வளவு சரியானதல்ல என்பதால் பிடிகொடுக்காமல் ஓடிக்கொண்டிருந்தான். இளையவன் சரவணன் கம்பெனி பக்கத்தில் இருந்த ஒரு டீ கடைக்காரரின் பெண்ணான வனிதாவை உயிருக்கு உயிராக காதலித்து வருவதை அரசல் புரசலாக நம்பிராஜன் அறிந்து வைத்திருந்தாலும் அது குறித்து எதுவும் பேசாமல் தெரியாதது போலவே இருந்தார். மனசுக்குள் மட்டும் அவனை பார்க்கும் போதெல்லாம் தருதலை என சொல்ல தவறுவதில்லை. அண்ணன் விக்னேஷ் திருமணம் முடிந்த மறுவருடம் தன்னுடைய காதல் விவகாரத்தை பற்றி வீட்டில் சொல்லிவிட்டான் சரவணன். ஒரு டீ கடைக்காரரின் மகளை தன் மகன் திருமணம் செய்து கொள்ள நினைப்பதை நம்பிராஜனால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படியும் தன்னிடம் அவன் செய்தியை சொல்லும்போது தனது எதிர்ப்பை காட்டலாம் என நினைத்தவர் அவன் சொன்னதும் வசதியை காரணம் காட்டி சாதியை காரணமாய் வைத்து வானத்துக்கும் பூமிக்குமாய் எகிரி குதித்து எதிர்ப்பு தெரிவித்தார். அம்மா கனகவல்லியும் தனது மகனுக்கு பக்குவமாக எடுத்துச் சொல்லி அவனின் மனதை மாற்ற முயற்சித்தாள். பெற்றோர்களின் பிடிவாதத்தை சரவணனின் உண்மையான உறுதியான காதல் ஏற்கவில்லை, அடங்கவும் இல்லை. இறுதியாக நம்பிராஜன் தீர்மானமாக சரவணனிடம் தெரிவித்தார். தராதரமில்லாத நீ கண்மூடித்தனமாக விரும்புகிற பெண்ணை என்னால ஏத்துக்க முடியாது. நம்ம வீட்டுக்குன்னு ஒரு கௌரவமும் மரியாதையும் இருக்கு. அதை மதிச்சு இருக்கிறதா இருந்தா வீட்டில் இரு, இல்லை எங்க பேச்செல்லாம் முக்கியம் இல்ல, அந்த பொண்ணு தான் உனக்கு முக்கியம்னா இப்பவே வீட்டை விட்டு போயிடு என உறுதியாக சொல்லிவிட்டார். அன்றே சரவணன் வீட்டை விட்டு வெளியேறிவிட்டான். சில வாரம் யாரோ ஒரு நண்பரின் வீட்டில் தங்கியிருந்து ஒரு நாள் அண்ணா நகரில் இருந்த ஒரு முருகன் கோவிலில் வைத்து வனிதாவுக்கு தாலி கட்டி ஒரு வாடகை வீட்டில் மகிழ்வான வாழ்க்கையை தொடங்கினான். கல்யாணமான புதிதில் தன் பெற்றோர்களிடம் ஆசி பெற காதல் மனைவியான வனிதாவை அழைத்து கொண்டு தன் வீட்டுக்கு போனான் சரவணன். நம்பிராஜன் அவர்களுக்கு ஆசி வழங்க மறுத்துவிட்டார். கடும் கோபத்தில், இனி என் கண்ணுக்கு முன்னால வராத, என் சாவுக்கு கூட நீ வரவேணாம், நீ விளங்க மாட்ட என கோபத்தில் சரவணனை திட்டி அனுப்பினார். என்னைக்கு விளங்க மாட்டேன்னு சொன்னாங்களோ அன்னைக்கு இந்த வீட்டு படிவாசல் மிதிச்சவன் தான் சரவணன். அதன் பின் இங்கு வரவே இல்லை. கௌரவமாக யாரையும் எந்த ஒரு தயவுக்கும் அணுகாமல் வாழ்ந்து கொண்டிருந்தான் சரவணன். இதற்கிடையே விக்னேஷுக்கும் சரோஜாவுக்கும் இடையிலான மனஸ்தாபம் கொஞ்சம் கொஞ்சமாக தீவிரமடைய ஆரம்பித்தது. நினைவுகளில் மூழ்கி வெளிவந்த போது காப்பி ஆறி வெள்ளை ஆடையை உடல் முழுவதும் போர்த்தி இருந்தது. இரண்டு கைகளையும் கோர்த்து சாய்வு நாற்காலியில் உட்கார்ந்த வண்ணமாக யாரிடமோ மன்னிப்பு கோருவதைப் போல் செய்தார். மனசு முழுவதும் வேதனை நிரம்பியிருந்தது. எழுந்து உள்ளே போனார். திருமணம் நடந்து 3 வருடங்கள் கடந்த நிலையில் சரோஜாவுக்கு குழந்தை தங்கவில்லை. குழந்தைக்காக சரோஜா மிகவும் ஏங்கினாள். யாரோ எதுவோ சொன்னதை மனதில் வைத்துக்கொண்டு புகுந்த வீட்டில் வாஸ்து சரியில்லை, அதனால்தான் குழந்தை வயிற்றில் தங்கவில்லை, வேறு இடம் போனால் குழந்தை பாக்கியம் கிட்டும் என்று யாரோ சொன்னதை அழுத்தமாக பிடித்து கொண்டு சரோஜா 2 மாத காலமாக கணவனை தனி குடித்தனம் போக வேண்டும் என்று வற்புறுத்தி வந்தாள். அவளின் வற்புறுத்தலை ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ளாமல் விக்னேஷ் தன் போக்கில் இருந்து வந்ததால் கணவன் மீது உள்ளுக்குள் கடும் கோபம் கொண்டு அவனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளையும் செய்யாமல் எந்த நேரமும் முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு வீட்டில் யாரிடமும் பேசாமல் நடமாட ஆரம்பித்தாள் சரோஜா. நாளுக்கு நாள் அவளின் மிடுக்கும் போக்கும் அதிகரித்து கொண்டே செல்ல ஒரு நாள் விக்னேஷ் மிக பொறுமையாக தன் மனைவியிடம் பேசினார். சரோ, உனக்கு இங்கு என்னதான் பிரச்சனை? இதுநாள் வரை வீட்டில் யாராவது உன்னை வற்புறுத்தி வேலை வாங்கி இருப்பாங்களா? அம்மாவுக்கு 2 மாசமா மூட்டு வலி அதிகமானதுனால தான் சமையல் வேலையை அவங்களால சரியா செய்ய முடியல. என் தங்கச்சியும் உனக்கு கூட மாட இருந்து வேலை செய்யறாளே, அப்புறம் எதுக்கு முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு திரியற என்று விக்னேஷ் கேட்க, இதை பாருங்க, உங்க படிப்புக்கும் நீங்க பார்க்கிற கௌரவமான வேலையையும் பார்த்து தான் என் வீட்டில் உங்களுக்கு பொண்ணு கொடுத்தாங்க. இப்படி காலமெல்லாம் கூட்டு குடும்பத்தில் மாட்டிக்கிட்டு என்னால் அவஸ்தைப்பட முடியாது. நாம வர்ற மாசம் தனி குடுத்தனம் போறோம். நான் சொன்னது சொல்லிட்டேன். வேற இடத்துல போய் வாழ்ந்தாதான் குழந்தை பாக்கியமும் கிடைக்கும் என்று சரோஜா மன ஆதங்கத்துடன் புரிந்து தள்ளினாள். சரோ, எங்க அப்பா என்னை கஷ்டப்பட்டு படிக்க வச்சிருக்காரு. இப்போ நான் கௌரவமான இருக்கிறது முக்கிய காரணமே என்னோட பெற்றோர்கள் தான். இந்த வயசுல பெத்தவங்களை பார்த்துக்கிற பொறுப்பும் எனக்கு இருக்குது. அவங்கள விட்டுட்டு என்னால உன் பின்னாடி வர முடியாது. கொஞ்சம் பொறுமையா இரு, அவசரப்படாத. நேரம் அமையும் போது நிச்சயமா நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரிங்க, இனி உங்ககிட்ட என்னால பேச முடியாது. நீங்க இந்த வீட்டை கட்டிக்கிட்டு அழுங்க, நான் எங்க வீட்டுக்கு போறேன். நான் சொன்னது எப்போ உங்களுக்கு சரின்னு படுதோ அப்போ ஒரு வீட்டை பிடிச்சிட்டு என்ன வந்து கூட்டிட்டு போங்க என்று கண்ணீரோடு சொல்லிவிட்டு அறைக்குள் புயலாய் நுழைந்தாள். சரோ சரோ ப்ளீஸ், எதுக்கு சொல்றேன்னு புரிஞ்சுக்கோவென விக்னேஷ் கெஞ்சும் போதே அந்த அறையில் லைட் சட்டென்று அணைந்து விட்டது. விக்னேஷ் பெருமூச்சு விட்டுக்கொண்டே கட்டில் மீது உட்கார்ந்தான். சூரியன் உதயமாவதற்குள் யாரிடமும் சொல்லிக் கொள்ளாமல் தன்னுடைய மனஸ்தாபத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக சரோஜா மடிப்பாக்கத்தில் இருந்த தன் வீட்டுக்கு போய்விட்டாள். இந்த நாட்களில் நம்பிராஜன் ரொம்பவே மனம் இடிந்து போனார். தன் குடும்பத்திற்கு மேலான ஒரு பெண்ணை தன் மகனுக்கு கல்யாணம் செய்து வைத்து எத்தனை பெரிய தவறு என்பதை இப்போதுதான் உணர ஆரம்பித்தார். நல்ல வசதியான வீட்டு பெண் தன் மகனுக்கு கிடைத்துவிட்டது என்று சந்தோஷம் கொண்டிருந்த மனநிலைக்கெல்லாம் இப்போது கேடு விளைந்து விட்டது. தனது மகளின் கல்யாணத்தை இந்த பிரச்சனைகளுக்கு நடுவே எப்படி நடத்தி முடிக்கப் போகிறோம் என்ற கவலையும் மகனின் வாழ்க்கை பற்றிய கவலையும் அவரை போர்த்தி கொண்டன. போன வாரத்தில் 2 வரன்கள் வந்து நம்பிராஜனின் மகள் வசந்தியை பெண் பார்த்துவிட்டு போனார்கள். திருமணம் என்பது இந்த காலத்தில் வாழ்க்கைக்குரியது மட்டுமல்ல, பொருளாதாரத்திற்குரிய விஷயம் என்பதை வந்த வரன்கள் வரதட்சணை என்ற பெயரில் நம்பிராஜனுக்கு உணர்த்திவிட்டு போய்விட்டனர். அப்போதுதான் அவரின் மனம் கூனி குறுகி போனது. இளைய மகன் சரவணன் ஒரு ஏழை பெண்ணை திருமணம் செய்து கொண்டு விட்டான் என்பதற்காக அவனை அவன் மனைவியின் முன்னால் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியதை நினைத்து நினைத்து கலங்கி போனார் நம்பிராஜன். வீட்டை விட்டு போன மூத்த மருமகள் வீடு வந்து சேர வேண்டும். அவளின் விருப்பம் எதுவோ அதன்படி விட்டுவிட வேண்டும். அதற்கு தன் மகன் சம்மதிக்கவில்லை என்றாலும் அவனின் மனதை மாற்ற முயற்சிக்க வேண்டும். இந்த பிரச்சனை முடிந்துவிட்ட பிறகு ஒரு நல்ல நாளாக பார்த்து இளைய மகன் வீட்டுக்கு போய் அவனிடம் மன்னிப்பு கேட்டு வீட்டுக்கு அழைத்து வந்துவிட வேண்டும் என்று முடிவெடுத்து கொண்டார் நம்பிராஜன். இரவு விக்னேஷ் ஆபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்தபோது அவனுக்காக தூங்காமல் வராண்டாவில் காத்து கொண்டிருந்தார். என்னப்பா இன்னும் நீங்க தூங்கலையா? கேட்டுக்கொண்டே தன் அறைக்குள் நுழைந்தான் விக்னேஷ். சற்று நேரத்திற்கெல்லாம் முகத்தை கழுவிக்கொண்டு வராண்டாவுக்கு வந்தான். தங்கை வசந்தி சாப்பாடு கொண்டு வந்து டைனிங் டேபிளில் வைத்துவிட்டு போனாள். விக்னேஷ், நாளைக்கு ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு உன் பொண்டாட்டியை கூட்டிக்கிட்டு வாப்பா என்று நம்பிராஜன் சொல்ல, இல்லப்பா, நம்மளை மதிக்காம வீட்டை விட்டு போனவளை நான் போய் கூட்டிட்டு வரமாட்டேன். எவ்வளவு காலம் அவ அவங்க அப்பா வீட்டில் இருக்கிறாளோ இருக்கட்டும், அவங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க புத்திமதி சொல்லி கொண்டாந்து விடட்டும். அப்படி சொல்லாதடா, இந்த காலத்து பொண்ணுங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதுவும் இல்லாம சரோஜா வசதியான வீட்டு பொண்ணு, நாம தான் கொஞ்சம் அனுசரிச்சு போகணும். எப்படியோ இந்த வீட்டில் இருந்தா குழந்தை பாக்கியம் கிடைக்கலன்னு அவ மனசுல அழுத்தமா ஒரு எண்ணம் வந்துடுச்சு. அவ விருப்பப்படி தனி குடித்தனம் போய் பாருங்களேன், மாற்றம் நடந்தா நல்லது தானே. நாங்களும் பேரப்பிள்ளையை கொஞ்ச ஆசையா இருக்கும். நீ இன்னமும் ஒத்துக்கலன்னா அவ காலமெல்லாம் நம்மளை தான் குறை சொல்லிக்கிட்டு இருப்பா. அதுக்கு நாம இடம் கொடுக்க கூடாதுப்பா. நீயும் உன் மனைவி விருப்பம் போல நடந்துக்க. தங்கச்சி கல்யாணத்தை நீயும் மருமகளுமா நின்னு சிறப்பா பண்ணிட்டேன்னா போதும். எங்களை பத்தி கவலைப்படாத.
ஏதோ பென்ஷன் பணம் வருது, அதை வச்சு நாங்க நிம்மதியா வாழ்ந்துக்கிறோம் என்று நம்பிராஜன் சொல்ல விக்னேஷ் மௌனமாக உட்கார்ந்திருந்தான். கனகவல்லி தூக்க கலக்கத்துடன் வராண்டாவுக்கு வந்தவள், ஏங்க புள்ள சாப்பிடட்டும், அவன் பசியா வந்திருப்பான், பேச வேண்டிய விஷயத்த காலையில பேசிப்போம் என்றாள். அம்மா, சரோஜாவை போய் நான் கூட்டிக்கிட்டு வரணும்னு அப்பா சொல்றாருமா, உங்ககிட்ட கூட சொல்லிக்காம அவ இஷ்டத்துக்கு போனவள நான் எதுக்கு கூட்டிட்டு வரணும், அவளே மனம் வாரி வந்தா வரட்டும், இல்லைன்னா எப்படியாவது போகட்டும், விக்னேஷ் கோபத்துடன் சொன்னான். நம்பிராஜன் தொடர்ந்தார். விக்னேஷ், சரோஜாவுக்கு ஒரு குழந்தை நின்னுச்சுன்னா எல்லாம் சரியாயிடும். அண்ணா நகர்ல அவங்க அப்பா வீடு பார்த்து வச்சிருக்காராம். நான் ஃபோன் பண்ணினப்போ சொன்னார். அவருக்கும் விருப்பமில்லைதான் என்றாலும் விட்டு பிடிப்போம் சம்மந்திங்கிறார். அதுவும் சரிதானே, தனியா போனா சரோஜா மனசு ஆறும். இங்கே இருக்கிற வரைக்கும் ஏதேனும் சண்டை சச்சரவு உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். இந்த குடும்பத்துக்கும் நல்லதில்ல. அவர் பேச்சை நிறுத்த விக்னேஷ் அவரை ஏறிட்டு பார்த்தான். உன் தம்பி எங்கோ வாடகை வீட்டில் இருக்கான். நானும் அவன் மனம் நோக பேசிட்டேன். நான் போய் அவனை பார்த்து பேசினா நம்ம வீட்டுக்கு அவன் பொண்டாட்டியோட வந்துருவான். நீ போய் உன் மனைவி மனம் நோகாம கொஞ்ச காலம் அவளோட விருப்பப்படி அண்ணா நகர் வீட்டில் போய் இரு. கல்யாணமான கொஞ்ச காலத்திலேயே நீ மனைவியை பிரிஞ்சிருக்கிறது மனசுக்கு கஷ்டமா இருக்கு. 4 பேர் எங்களையும் நாளைக்கு குத்தம் சொல்லி பேசுவாங்க. இதெல்லாம் வேணாம். எனக்காக தயவு செய்து நாளைக்கு போய் உன் மனைவியை அழைச்சிட்டு வா. அடுத்த வாரம் ஒரு நல்ல நாளா பார்த்து புது வீட்டுக்கு போயிடுங்க. உன் சந்தோஷம்தான் எங்க எல்லாருக்கும் முக்கியம் என்றார் நம்பிராஜன். ஆமா விக்னேஷ், அப்பா சொல்றபடி கேளு, நாளைக்கு போ. கனகவல்லி கண்கள் கசிந்தபடியே சொன்னாள். சாப்பிட்டு எழுந்தவன், சரிப்பா, நான் நாளைக்கு போய் அவளை அழைச்சிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறையை நோக்கி நடந்தான். கோவப்படாத விக்னேஷ், எதையும் மனசுல வச்சுக்காம அன்போடு பேசி கூட்டிட்டு வா என்றார் நம்பிராஜன். சரிப்பா என்றான் வேண்டா வெறுப்பாய். அவனின் அரைக்கதவு அடைப்பட்டதில் அவனின் கோபம் தெரிந்தது. நம்பிராஜன் வருத்த பெருமூச்சை விட்டார். மறுநாள் காலையில் ஆபீஸுக்கு லீவு போட்டுவிட்டு மடிப்பாக்கத்தில் இருந்த தன் மனைவி வீட்டுக்கு கிளம்பி விட்டான் விக்னேஷ். நம்பிராஜன் மனம் சாந்தமடைந்தார். அவர் தன் மனைவியையும் மகளையும் அழைத்து கொண்டு அண்ணா நகரில் பிரசித்தி பெற்ற பெருமாள் கோவிலுக்கு போனார். சாமி தரிசனம் முடித்துக்கொண்டு காலை 10 மணி வாக்கில் கோவிலை விட்டு நம்பிராஜன் தன் குடும்பத்தினருடன் வெளியில் வந்து ஆட்டோவுக்காக காத்து கொண்டிருந்த போது கையில் பிரசாத கூடையுடன் சரவணனின் மனைவி வனிதா கோவிலுக்கு வந்து கொண்டிருந்தாள். தன்னுடைய மாமனார் மாமியாரை பார்த்ததும் முகம் மலர்ந்து அவர்கள் அருகில் சென்று கையெடுத்து கும்பிட்டாள். வாமா வனிதா, நல்லா இருக்கியா என்று கேட்டபடியே அவளின் வயிற்றை பார்த்தாள் கனகவல்லி. 6 மாத கர்ப்பிணியாக இருந்தாள் வனிதா. நல்லா இருக்கேனத்த, பக்கத்து தெருவில் தான் வாடகைக்கு இருக்கோம், அவரும் வீட்டில் தான் இருக்காரு, வாங்க வீட்டுக்கு போகலாம் என்று பூரிப்போடு அழைத்தாள் வனிதா. கனகவல்லி நம்பிராஜனை பார்த்தாள். அப்பா, அண்ணனை பார்த்து ரொம்ப நாளாகுது, போலாமாப்பா என்று கெஞ்சினாள் வசந்தி. நடங்க போகலாம். தன் மனைவியையும் மகளையும் பார்த்து சொல்லிவிட்டு வனிதாவுடன் நடந்தார் நம்பிராஜன். வனிதா தன் பர்சில் இருந்த செல்போனை எடுத்து சரவணனுக்கு போன் செய்தாள்.
எங்க மாமாவும் அத்தையும் வசந்தியோட கோவிலுக்கு வந்திருக்காங்க. நான் பார்த்து பேசினேன், வீட்டுக்கு அழைச்சிட்டு வரேன் என்றாள் பூரிப்பாய். அப்பாவும் வராரா? ஆமாங்க. அதை கேட்டு சரவணனால் நம்பவே முடியவில்லை. சரி வனிதா, வீட்டுக்கு சீக்கிரம் வாங்க, நான் மார்க்கெட் போயிட்டு வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு மீன் வாங்க மார்க்கெட்டுக்கு பறந்தான். வனிதா, சரவணனையும் கோவிலுக்கு அழைச்சிட்டு வர்றது தானே, புள்ளத்தாச்சியா இருந்துகிட்டு இப்படி தனியா வந்துட்டு இருக்கியே என்றாள் கனகவல்லி. அவரை மதியம் டியூட்டிக்கு போகணும் அத்த, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காரு என்றாள் வனிதா. கொஞ்ச நேரத்தில் வீடு வந்து சேர்ந்தார்கள். வனிதா படபடப்பானாள். தன் மாமனாரை சோபாவில் உட்கார வைத்துவிட்டு தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அரிசியை உலையில் வைத்துவிட்டு ஃப்ரிட்ஜில் இருந்த சாத்துக்குடி ஆப்பிள் பழங்களை எடுத்து ஜூஸ் போட்டாள். உடன் வசந்தியும் உதவினாள். வாடகை வீட்டுக்கு எவ்வளவுமா வனிதா என்றாள் கனகவல்லி. மாசம் 8000 வாடகை அத்த. அண்ணி, வீடு சூப்பரா இருக்கு, அழகா வச்சிருக்கீங்க என்றாள் வசந்தி. வனிதா அறையில் இருந்த டிவியை ஆன் செய்து மாமனார் பார்க்கட்டும் என்று செய்தி சேனலை வைத்தாள். பரபரப்போடு வீட்டுக்குள் நுழைந்த சரவணன் கையில் காய்கறி மீன் பைகளுடன் ஒரு மஞ்சப்பையும் இருந்தது. தனது பெற்றோர்களை பார்த்த மகிழ்ச்சி சரவணனுக்கு. வனிதா காய்கறி மீன் பையை வாங்கி கொண்டாள். கனகவல்லிதான் கண் கலங்கினாள். வசந்தி ஓடிப்போய் அண்ணனை கட்டி கொண்டாள். கொஞ்ச நேரம் கண் கலங்க அமைதியாக இருந்தவன் மஞ்சள் பையை அறைக்குள் கொண்டு போய் வைத்துவிட்டு வந்தான். நம்பிராஜன் பரிவோடு தன் மகனை பார்த்து பேசிக் கொண்டிருந்தார். நீ வீட்டை விட்டு போனதிலிருந்து உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு, எப்போதும் உன்னோட கவலைதான் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். பிறகு தனியாக அழைத்து பேசினார். பெரிய மருமகளோடு பிரச்சனையை எடுத்துச் சொன்னார். அடுத்த வாரம் வீட்டை காலி பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துடு என்றார். சரவணன் மௌனமாக இருந்தான். அப்போது கனகவல்லியும் வந்து சரவணனிடம் பேசினாள். புள்ளத்தாச்சி பெண்ண தனியா வச்சுக்கிட்டு கஷ்டப்படாதே சரவணா, வீட்டுக்கு வா, குழந்தை நம்ம வீட்டில தான் பிறக்கணும். சமையல் முடிந்ததாக வனிதா அழைத்தாள். எல்லோரும் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டனர். நம்பிராஜன் எப்போதும் காணாத ஒரு நிம்மதியை அப்போது அடைந்தார். கிளம்பும்போது, சரவணா, எதையும் மனசுல வச்சுக்காதேடா. அப்பா அப்போ கோபத்தில் பேசிட்டேன், இப்போ என் தவறை உணர்ந்துட்டேன், என்னை மன்னிச்சிடு, வீடு வந்து சேரு என்றார் நம்பிராஜன் வருத்தத்துடன். அப்பா, நான் உன் மகன், என்னை நீங்க திட்டுறதுக்கு உரிமை உண்டு. நான் பொறுமையா இல்லாம உங்க பேச்சையும் கேட்காம அவசரப்பட்டதும் தப்பு தானே. அதான் உங்க கோபத்தை நான் பெருசா நினைக்கல, நீங்க தான் என்னை மன்னிக்கணும் என்று சொல்லிவிட்டு தன் அறைக்கு சென்ற சரவணன் ஒரு மஞ்சள் பையை எடுத்து வந்து நம்பிராஜனிடம் நீட்டினான். அப்பா, வசந்திக்கு மாப்பிள்ளை பார்த்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். என் தங்கச்சியோட கல்யாணத்துக்கு நான் சேமிச்சு வச்சிருக்கிற பணம். நீங்க வரீங்கன்னு சொன்னதும் மார்க்கெட் போனவன் அப்படியே பேங்க் போய் அதையும் எடுத்துக்கிட்டு வந்துட்டேன். இதுல 2 லட்சம் இருக்கு, பேங்க்ல போட்டு வைங்க என்றான். நம்பிராஜனால் பேச முடியவில்லை. அவரின் கண்கள் கலங்கி போய்விட்டன. பணப்பையை வாங்காமல் தன் மகனின் கையை பாசத்தோடு பிடித்து கொண்டு நின்றார். சரவணா, வர ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுக்கு வந்துடு. வனிதா அவனை நீதான் அழைச்சிக்கிட்டு வரணும். கனகவல்லி வனிதாவின் கைகளை பிடித்து கொண்டு பரிவோடு கூறினாள். சரி சரவணா, நாங்க கிளம்புறோம் என்றார் நம்பிராஜன். சரிப்பா, மறுபடியும் நாங்க வந்து கூப்பிடுற மாதிரி வச்சுக்காத. நல்ல நாளா அடுத்த வாரமே பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடு. வனிதா வரட்டுமா என்று நம்பிராஜன் பேசிக்கொண்டே நடந்தார். சரவணன் ஏனோ வர்றேன் என்ன இறுதி வரை சொல்லவில்லை. வெயில் தாழ்ந்திருந்தது என்றாலும் சூடு குறையவில்லை. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இயல்பா எல்லார் குடும்பத்திலையுமே நடக்கக்கூடிய விஷயம்தான் இது. இந்த கதையில நடந்தது எல்லாமே இயல்பா எல்லோர் குடும்பத்திலையும் நடக்கிற ஒரு விஷயமாவே தான் தெரியுது. அந்த இளைய மகன் அப்பா கிட்ட பேசுற விதமும் அப்பாவை மன்னிச்சிட்டேன்னு சொல்றாரு, ஆனா மனசுக்குள்ள ஏதோ ஒரு நெருடல் இருந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் அந்த இளைய மகன் வர்றேன்னு சொல்லல. அதே மாதிரி மூத்த மகனோட மனைவி கோவிச்சுக்கிட்டு போனதுனால அப்பா சொல்லியும் மூத்த மகன் கேட்கவே இல்லை. ஏன் நம்ம போய் கூட்டிட்டு வரணுங்கிற ஒரு வைராகியத்தோட இருக்கு. ஆனாலுமே அப்பாவோட பேச்சை மறுக்கக்கூடாதுங்கிறதுக்காக வேண்டா வெறுப்பா மனைவியை அழைச்சிட்டு வர போயிருக்காரு. இந்த வயசானவங்களோட கோபம் எந்த அளவுக்கு இருந்தாலும் குடும்பத்தில் நடக்கிற ஒரு ஒரு விஷயத்தை பார்க்கும்போதும் இவங்க கோபமும் அதே மாதிரி குறைஞ்சிக்கிட்டே வருது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையா இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்க. அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Okay, thank you, tata, bye.